சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட் வீடியோவோட சேர்த்து ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவான வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போன வீடியோவுக்கு வந்துட்டு நிறைய பேர் எனக்கு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி பாசிட்டிவாக எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க கமெண்ட்ஸில். ஸோ நீங்களும் உங்களோட நீங்கள் பண்ணுற சேவிங்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. நீ இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வீடியோவை உங்கள் தெரிஞ்சவங்களுக்குலாம் யாருமே வந்துட்டு ஒரு ஃப்யூச்சரோட கோலே இல்லாமல் இருப்பாங்க இல்லையா? இன்றைக்கி வ சம்பாதிக்கிறோம், இன்றைக்கி சாப்பிட்றோம், இன்றைக்கி இன்றைக்கி டே ஓட்டுறோம், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் சேமிப்புன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான். ஸோ நாளைக்கு வந்துட்டு நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூனா கூட கண்டிப்பாக சேவிங்ஸ் தான் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த அவசர தேவைன்னா அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸால் கடன் வாங்கி நிறைய லாஸ் ஆன ஃபேமிலிஸ் வந்துட்டு நம்மளே பார்த்துருப்போம். ஸோ அதனால ப்ளீஸ் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்துட்டு கோல்டு சேவிங் scheme. ஒரு சிஸ்டர் வந்து பிரின்ஸ் ஜுவல்லரியோட கோல்டு scheme பற்றி கேட்டிருந்தீங்க. நான் இந்த வீடியோவோடய அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க பண்ணுறேங்க இப்போ பார்த்துக்கோங்க. ஸோ கோல்டு சேவிங் ஸ்கீமில் வந்துட்டு நம்ம மொ மொதல் வந்து மெயினாக இந்த காயின் வாங்கி சேமிக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வீடியோ கிடையாது. டெஃபினட்டாக நீங்கள் வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடலாம். காயின் இல்லாமல் ஆபரண தங்கமாக சேர்க்குறாங்க இல்லையா, ஆர்னமெண்ட்ஸாக, அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் நான் வந்து காயினை விட இதை தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஒரு scheme வந்து பார்க்கும்போது அந்த scheme வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு தெரிஞ்சுட்டு போடுங்க. ஃபேன்சியான ஆடெல்லாம் டிவியில் காட்டி ஏமாத்துறாங்க. மாதிரி காட்டி தான் அந்த க ஷாப்பை நம்ம மைண்டில் வந்துட்டு ஸ்டாண்டர்டான ஷாப்னு நம்ப வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆடுக்கு அவங்க கொடுக்குற காசை நம்மக்கிட்ட இப்படி சேதாரமாக வசூல் பண்ணுறாங்க. அதனால அந்த மாதிரி ஷாப்லலாம் நீங்கள் தயவுசெய்து போடாதீங்க. சில கடைகள் உண்மையிலே நல்லாயிருக்கும், ஆனால் வந்து ரூமர்ஸ் இருக்கும். இந்த பெரிய கடைகளை சுற்றி இருக்கிற சின்ன கடைகளில் ரூமர்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஏன்னா இது வந்து எங்கள் ஜிஆர் எங்கள் ரிலேட்டிவ் வந்து ஜிஆர்டியில் கொண்டு போய் அவங்களோட ஜுவல்லரிலாம் போடும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி அது அந்த வீடியோ வந்து ஏற்கனவே நான் முன்னாடி போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நல்லா போச்சு. நிறைய பேர் வந்து ஆமான்னு நிறைய பேர் எனக்கும் இது நடந்திருக்குன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்கள் நகை என்னதான் நல்ல குவாலிட்டியாக இருந்தாலும் அதில் இது சரியில்லை, இந்த குவாலிட்டி ச கம்மியாக இருக்குது, கேரட் கம்மியாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் பயமுறுத்தி விட்டுட்டு, ஸோ இவங்க உடனே நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன நினைப்போம், இப்போ இந்த கடையில் வந்து இனிமேல் இங்கேயே எடுப்போம் ஜிஆர்டிலே அப்படின்ற மாதிரி. ஸோ இது அவங்க ரெப்புடேஷன் ப க இல்லாமல் இந்த நல்ல நல்ல சின்ன ஷாப்பெல்லாம் அழிக்கிறது மாதிரி தான் இருக்குது இந்த ரீசன். ஸோ அதனால் நான் உண்மையிலே அகெயின்ஸ்ட் ஜிஆர்டிக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் அகெயின்ஸ்ட் தான். ஸோ அந்த scheme எடுத்ததுக்கப்புறம் நான் வந்துட்டு டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் வந்துட்டு நான் ஜிஆர்டியில் போட்டுட்டு இருக்கும்போதே லலிதாவில் போட்டுட்டு இருந்தேன். இப்போவும் லலிதாவில் போட்டிருக்கேன். அண்ட் அலாங் வித் அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்ரீகுமரன் பிரின்ஸ் ஜுவல்லரியில் போன வருஷம் போட்டேன். இந்த வருஷம் அந்த ஸ்ரீகுமரனையும் கட் பண்ணிவிட்டு வெறும் பிரின்ஸ்லேயும் லலிதாலையும் போட்டிருக்கேன். ஸ்ரீகுமரனில் வந்துட்டு எனக்கு ஜிஎஸ்டியில் நஷ்டம். ஒரு கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய் பணம் போயிடுச்சு ஜிஎஸ்டினாலேயே, அவங்க வச்சுருக்க அந்த ஸ்கீம்னாலேயே. அந்த scheme வந்துட்டு நான் போன வருஷம் போட்டிருந்த மற்ற ரெண்டு கடையும் கம்பேர் பண்ணும்போது போட்டு பார்த்தா சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் எனக்கு நஷ்டம். சரின்னுலாம் அது கண்டிப்பாக நஷ்டம் தான் எனக்கு ஆச்சு. ஸோ அதனால நான் இந்த ரெண்டு ஷாப்பு தான் ப்ரிஃபர் பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து பெஸ்ட்டு scheme என்னன்னு பார்த்துட்டு அடுத்து அது என்ன ரீசன், என்ன ரீசனுக்காக நம்ம வந்து பார்க்கணுன்னா நம்ம சேர்க்குற காசு நமக்கு ப்ராஃபிட்டாக வரணும். ஏன்னா நம்மளோட பணம் பதினோரு மாதம் மாட்டிகிட்டு இருக்கு. இப்போ நம்ம யாருக்கும் வட்டி கொடுத்தா கூட பதினோரு மாதத்துக்கு வட்டியோட தான் திருப்பி நமக்கு தருவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம காசை நம்ம போடுறோம் நகை கடையில். அந்த அதுக்கு பதிலாக தான் நம்மளுக்கு வேஸ்டேஜில் பெனிஃபிட் தராங்க. சில கடைகளில் பணத்தில் எக்ஸ்ட்ரா தராங்க. ஸோ எதுவுமே இல்லாத கடையில் நீங்கள் எதுக்கு உங்கள் பணத்தை பதினோரு மாதம் ஹோல்டு பண்ணி வைக்கிறீங்க? வேஸ்ட்டு தானே. ஸோ அதை வந்து யோசிச்சுக்கோங்க. இந்த கிராம வர வைக்காமல் பணமாக போடுறீங்க இல்லையா, அந்த அவங்க இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டுற அமௌண்ட்டை வந்து போனஸாக கொடுக்குறாங்களா, அது அந்த மாதிரி அந்த கடையில் வேஸ்டேஜ் எல்லாம் பெனிஃபிட் இருக்கா அப்படிலாம் பார்த்துக்கோங்க. ஸோ இது கொஞ்சம் எடுத்தோடனே நான் வந்து ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இதை பற்றி நான் அதோட இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ வந்துட்டு ஃப்ளெக்ஸியோ ஃப்ளெக்ஸி வந்துட்டு லலிதாவோட scheme, flexi hundred தான் வந்து பிரின்ஸ் ஜுவல்லரியோட scheme. ரெண்டுமே மோராரில் சேம் தாங்க. ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, இந்த ஃப்ளெக்ஸியோ ஃப்ளெக்ஸியில் எந்த ஜுவல்லரி வேணால் எடுக்கலாம். இதற்கு கல் வச்ச ஜுவல்லரி எடுத்தால் கூட கல்லுக்கான காசு மட்டும் தான் நீங்கள் கொடுக்கணுமே தவிர நீங்கள் வந்துட்டு அதுக்கான வேஸ்டேஜுமே நீங்கள் இது பண்ணலாம். Hundred percent wastage benefit. So இவங்களே ரெண்டு scheme வச்சுருக்காங்க. தனவந்தனா அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு போனஸ் தரதும், ஃபிஃப்டி பர்சன்ட் வேஸ்டேஜ் ஆஃபரும். கிட்டத்தட்ட நீங்கள் ரெண்டு இதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன கம்மியாக தான் இருக்கும். எது எது நமக்கு கொஞ்சம் லாபம்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஸ்கீம்லேயுமே எனக்கு இதுதான் நான் சொல்லுவேன். அடுத்தது ஃப்ளெக்ஸி ஹண்ட்ரடும் வந்து பிரின்ஸ் ஜுவல்லரியில் அதே scheme தான். ஆனால் என்னென்னா எயிட்டீன் பர்சன்டேஜுக்கு பிலோ உள்ள ஜுவல்லரிஸ் மட்டும்தான். இந்த கடையில் நான் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, டிசைன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. எனக்கு கேட்டால் ஜிஆர்டியை விட சூப்பர் சூப்பராக தோடு மோதிரம் அதெல்லாம் குட்டி குட்டி டிசைன், ஐ மீன் ஜுவல்லரிஸ்க்கெலாம் டிசைன் சரி எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. இவங்களும் வந்து வேஸ்டேஜ் வந்து கூட தான் கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் பார்த்து பதினெட்டு பர்ஸ் பர்சன்ட்டுக்குள்ளே எடுக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஸ்ரீகுமரனில் கிராமாக வர வைக்கிறது இல்லைனா பணமாக வர வைக்கிறதுக்கும் இந்த ஸ்கீமுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், மற்ற கடைகளுக்கும் இந்த இதுக்கும் ஒரு சின்ன எக்ஸாம்பிளில் நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். சும்மா வந்து இந்த கடை தான் சூப்பர் அந்த கடை தான் சூப்பர் நாலு பேர் சொல்கிறத கேட்டு நம்பாமல் நீங்களே பொறுப்பு பொருளை நேராக போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அங்கே வந்து என்ன ஹெச்யூஐடி இருக்கா, ஹால்மார்க் இருக்கா, எல்லாத்தையுமே நீங்களே விசாரித்து வாங்குங்க. வாங்குறதுக்கு முன்னாடி பாருங்கள், அப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் மற்றவங்க சொல்கிற மாதிரி அந்த கடை உண்மையா அப்படின்னு. எப்பயுமே வந்து தங்கத்தோட தரத்தில் உங்களுக்கு எந்த கடையிலையுமே டவுட்டாக இருக்குது அப்படின்ற கடையிலலாம் நீங்கள் இந்த கேரளா பேட்டர்ன்ஸ் லைட் வெயிட் ஜுவல்லரிலாம் வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா லைட் வெயிட் ஜுவல்லரியில் தான் நிறைய காப்பர்ஸ் ஆட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்துட்டு நான் பே பண்ண ஒரு பகு பிரித்து பே பண்ண ஒரு சிட்டோட ஒரு கார்ட்லேருந்து எடுத்த டீட்டெயில், சரிங்களா? ஸோ ஆயிரம் ரூபாய் வந்து கட்டுறேன், பதினோரு மாதம் கட்டணும். ஸோ பதினோராயிரம் ரூபாய் எனக்கு ஒவ்வொரு மாதமும் நான் கட்ட கட்ட சேர்ந்த கிராம் வந்து ஒன்று புள்ளி ஆறு ஒம்பது கிராம், சரிங்களா? ஸோ ஆவரேஜ் ஜிஎஸ்டிக்கு வந்து கால்குலேட் பண்ணும்போது இதில் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்டு பணம் ரெண்டுமேவா வர வைக்கிறதுக்கும் கிராம் மட்டுமே வர வைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ எப்படின்னா, ஸோ நான் வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிலேருந்து கட்டிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த ஸோ அந்த அமௌண்ட்டு தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு மந்த்து வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பது, செகண்ட் மந்த்து ஐயாயிரத்தி எட்நூற்றி பத்து, தேர்ட் மந்த்து ஆறாயிரத்தி முப்பத்தஞ்சு, இந்த மாதிரியே பதினோரு மாதத்துக்கு நான் கடைசியாக முடிக்கும்போது ஏழாயிரத்தி இரநூறுபா. ஸோ இந்த ஒவ்வொரு தடவையும் நான் கட்டும்போது என்ன அமௌண்ட்டு வந்து என்ன கிராமாக சேர்ந்துச்சோ அதோட குமுலேட்டிவ், அதாவது மொத்தமாக அதுக்கான கிராம் தான் இந்த ஒன்று புள்ளி ஆறு ஒம்பது ஆறு, சரிங்களா? ஸோ இப்போ ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ணோம். இந்த கிராமாக மட்டுமே வர வைக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, கடைசியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ, ஏழாயிரத்தி இரநூறுன்றது நான் கட்டின ரேட்டு, நான் பர்ச்சேஸ் பண்ணி போகிற அன்னைக்கு வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு இருந்துச்சு அன்னைய ரேட்டை அப்படியே வந்து இந்த கிராமோட மல்டிப்ளை பண்ணி நான் எக்ஸஸாக கொஞ்சம் வா போட்டு வாங்கினேங்க இல்லையா, அந்த இதுக்கும் வந்து கிராம் ரேட்டு கால்குலேட் பண்ணி ரெண்டுத்துக்கும் கூட்டி அன்னைக்கு ரேட்டுக்கான ஜிஎஸ்டியை வந்து அவங்க கால்குலேட் பண்ணி போட்டாங்க. ஸோ அதில் வந்து எனக்கு ஆறாயிரம் ரூபாய் நஷ்டம். இப்போது ஃப்ளக்ஸி ஹண்ட்ரட் பிரின்ஸ் ஜுவல்லரி, இது ஸ்ரீ இது சாரி லலிதாவுக்கும் இதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறாங்க, ஆவரேஜ் எடுத்து தான் போடுறாங்க. ஸோ அதனால் ஒன்றா எழுதியிருக்கேன். ஸோ பதினோரு மாதத்துக்கு நீங்கள் கட்டின அமௌண்ட்டெல்லாம் கூட்டி பதினொன்றால் வகுத்தீங்கன்னா அதுதான் உங்களோட ஆவரேஜ் அமௌண்ட்டு கேல்குலேஷனுக்கு எடுத்துக்குவாங்க, ஜிஎஸ்டி கேல்குலேஷனுக்கு. இந்த ஆவரேஜ் அமௌண்ட்டு நீங்கள் கட்டும்போது ஒவ்வொரு மாதமும் வெயிட் பண்ணி அந்த கம்மியாக இருக்கிற அன்னைக்கு நீங்கள் கட்டியிருந்தீங்க அப்படின்னா இன்னமுமே இந்த அமௌண்ட் வந்து இன்னும் கம்மியாக ஆகும், சரிங்களா? ஸோ நான் வந்து ஒவ்வொரு மந்த்து ஸ்டார்டிங்லேயே கட்டிகிட்டே இருந்ததுனால எனக்கு ஒரு ரெண்டு மூணு மந்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இரநூறு முந்நூறுரூபாலாம் குறைஞ்சிச்சு, ஒரு கிராமுக்கே சொல்கிறேன். ஸோ அதனால் அந்த மாதிரி குறைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டு இன்னும் கம்மியாக தான் ஆயிருந்திருக்கும். ஸோ இது நான் வந்து ரேண்டமாக எடுத்ததுனால இந்த அமௌண்ட் ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய். இந்த ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ரூபாயில் எனக்கு சேர்ந்துருக்க இந்த ஒன்று புள்ளி ஆறு ஒம்பது ஆறை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா வருது. நம்ம ம பணமாக கட்டியிருக்கிற அமௌண்ட் வந்து பதினோராயிரம். இதுக்கும் இதுக்கும் நாற்பத்தொம்போது ரூபா தான் டிஃப்ரென்ஸ். இந்த டிஃப்ரென்ஸ்க்கு வந்து அவங்க வந்து ஜிஎஸ்டி கால்குலேட் பண்ணுறாங்க. இந்த அமௌண்ட்டுக்கு த்ரீ பர்சன்ட் கால்குலேட் பண்ணால் மூவாயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபா. இதில் வந்து இப்போ என்ன உங்களுக்கு கால்குலேஷனுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் எக்ஸஸாக போட்டு வாங்கினது அதெல்லாம் நான் இதில் ஆட் பண்ணல. அதனால் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இது நிறைய டிஃப் காசு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். நான் எக்ஸ்ட்ரா போட்டு வாங்கினேன் இல்லையா, அந்த ரேட்டுக்கு மட்டும் அன்றைக்கி ரேட்டுக்கு மட்டும் போட்டு அதுக்கு வந்து ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்ட் அன்னைய ரேட்டு இதை கால்குலேட் பண்ணால் பரவாயில்ல. நான் கஷ்டப்பட்டு சீட்டு கட்டின பதினோரு மாதத்துக்குமே அந்த அட் ப்ரெசன்ட் வேல்யூவை எடுத்துக்கிறது வந்து ரொம்பவே இது, அதான் அந்த ஸ்கீமோட பெரிய டிஸ்அட்வான்டேஜாகவே நான் பார்க்குறேன்.
ஸோ நான் ஸ்ரீகுமரனில் வந்து கிராமாக வர வைக்கிறது பெஸ்ட்டாக, பணமாக வர வைக்கிறது பெஸ்ட்டாக அப்படின்னு கேட்டால் ரெண்டுமே மோரார்லெஸ் ஒன்று தான். ஒரு ரெண்டுத்துலேயுமே ஓரளவுக்கு நஷ்டம் தான், நம்மளுக்கு ஒன்றும் பெரிய லாபம் கிடையாது. அதுதான் நான் உண்மை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே வந்து கிராம் மட்டும் வர வைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதான் அன்னைய ரேட்டு. இது ஆக்சுவலி ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது இரநூறுபா வந்து நான் பணம் கட்டுனேன் இல்லையா, அந்த அமௌண்ட்டு போட்டிருக்கேன். இதுவுமே நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் வாங்க போகிற அன்னைக்கு அதுக்கப்புறம் ஏழாயிரத்தி இரநூறுக்கு அது போகவே இல்லை. ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு இருந்துச்சு. அதுக்கப்புறம் முந்நூறு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கிட்டத்தட்ட அறநூறுபா கிட்ட வந்துருச்சு. ஸோ அதனால இந்த அமௌண்ட்டுமே நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து கால்குலேட் ப மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இந்த ஆவரேஜ் அமௌண்ட்டோட மல்டிப்ளை பண்ணிங்கன்னா பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி பதினோரு ரூபா வருது. இதுக்கு ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் எடுத்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தாறு ரூபா. என்னடா முப்பது ரூபா தானே டிஃப்ரென்ஸுன்னு நினைக்கவே நினைக்காதீங்க தயவு செஞ்சு. இது ஆயிரம் ரூபாய் சிட்டு ஸ்கீமுக்கான எக்ஸாம்பிள். இது வந்து ஆயிரம் ரூபாய் சிட்டு ஸ்கீம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜ் அமௌண்ட்டு நம்ம வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் இவ்வளோ கம்மியாக வந்திருக்கு. நம்ம இதில் நான் வாங்க போகிற அன்னைக்கு ரேட்டும் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஒரு ஆயிரம் ரூபான்றதுனால உங்களுக்கு கம்மியாக வந்து காட்டுது. இது நான் அந்த பழைய ரேட்டு வாங்க போகிற அன்னைக்கு ரேட்டு போட்டிருந்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு உள்ளதான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் சீட்டோ ஒரு பத்தாயிரம் ரூபாய் சீட்டோ கட்டும்போது அதோட அமௌண்ட்டு ஹியூஜ். நான் வந்து அப்படி தானே கட்டிகிட்டு இருந்தேன், ஐயாயிரம் ரூபாய் சீட்டும் பத்தாயிரம் ரூபாய் சீட்டும் தானே போட்டுட்டு இருந்தேன். அதனால எனக்கு அதோட நஷ்டம் வந்து அதிகமாகிடுச்சு, சரிங்களா? ஸோ அதனால ஜிஎஸ்டி கால்குலேஷன் பண்ணும்போது கூட காசு இப்படி போகிறதுனால தயவு செஞ்சு நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து இந்த அமௌண்ட் இருக்குது ஓகே, இன்றைக்கி நீங்கள் ஸ்டிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பதினோரு மாதம் கழித்து போகும்போது ஒரு கிராமுக்கே மூவாயிரம் ரூபாய் ஏறி இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியுங்க? நம்மளால் சொல்லவே முடியாது. ஸோ எதுவுமே தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ஏறும் இப்படி தான் இறங்குன்றது நமக்கு தெரியல. ஏன்னா அது ஏறிட்டே போகுது, ஆனால் ரொம்ப அதிகமாக ஏறுது. அதனால இந்த ஸ்கீம் வந்து தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்புங்க. இந்த கடையெல்லாம் நீங்கள் நேரில் போய் நம்பி பார்த்து வாங்குங்க. ஸோ ஃப்ளெக்ஸியோ ஃப்ளெக்ஸியும் ஃப்ளெக்ஸி ஹண்ட்ரட் ஸ்கீமும் பெஸ்ட்டு. அப்படி பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து லாபம் இதில் இருக்குது. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.
So இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு நீங்கள் ஒரு அட்ரஸ் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து ஒரு எல்ஐசி ஏஜென்ட் இன்சூரன்ஸ் அட்வைசர்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டு ஷேர் பண்ண சொல்லியிருந்தாங்க. என்னோடய வீடியோவோட அப்படியே ஷேர் பண்ண சொல்லியிருந்தாங்க நெக்ஸ்ட் வீடியோவில். இதில் அந்த மதுரை சைடு நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா இவங்கக்கிட்ட நீங்கள் வந்துட்டு என்னென்ன scheme இருக்குது, இப்போது என்ன டீட்டெயில் இருக்குதுன்னு கேட்டுட்டு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேனா நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் போடலாம். இது வந்து எந்த கொலாப் வீடியோன்னு சொன்னாங்க. பட் வந்து இது நான் வந்து ஒரு ஹெல்பிங் மைண்டில் தான் நான் பண்ணுறேன். இது ஹெல்ப்காக பண்ணுறேன். ஸோ அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு அவங்க அவங்க தான் இன்கம் இப்போ வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க, ஜென்ரேட் பண்ணுறாங்க அவங்க ஃபேமிலிக்கு. ஸோ நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். என் நான் ஒரு பகுதியாக இருக்க விரும்பினேன், அதனால நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் யாராவது மதுரைக்கு மதுரை அதை சுற்றி இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா தெளிவாக உங்களுக்கு எந்த இது வேணும், உங்களுக்கு எந்த இன்சூரன்ஸ் scheme வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யார் யாருக்கெல்லாம் என்ன மாதிரி பாலிசி எடுத்தால் கவர் ஆகும், எல்லாமே கேட்டுட்டு பண்ணுங்கள். சரிங்களா? எல்லாமே டீட்டெயிலாக கேட்டுக்கோங்க. அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் பண்ண.